ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த rasam பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. ஃபஸ்ட்டு இந்த இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், ஒரு இருபது பல் பூண்டு, இது கூட கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, இதை கரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ரெண்டு பழுத்த தக்காளியை லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இந்த தக்காளியை புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி, கொத்தம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம் கையிலேயே. பாருங்க, நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இந்த கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் நல்லா புளிஞ்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள், ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி மிளகு ஜீரகம் அரைக்கும் போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது ஒரு ஆஃப் லெமன் ஆஃப் லெமனில் ஒரு கால் லெமன் அளவுக்கு புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. புளிஞ்சு ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது rasam பண்ணுறதுக்கு அதே பாத்திரத்தில் தக்காளி வதக்கணும் இல்லையா, அதில் எண்ணெய் இருக்குது. அதே எண்ணெயில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு ஜீரகம் பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம புளிஞ்சு எடுத்து வச்சிருக்க தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாவையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும் போதும் வீடியோ கட் ஆயிடுச்சு. பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி புளி தக்காளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்போது நல்லா இதை நுரக்கட்டி ஒரு கொதியல் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி வந்தோடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடாம ஒரு பக்கம் மட்டும் கொதிய வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். உடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா மறுநாள் மறுநாள்லாம் நம்ம rasam வச்சுட்டா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதக்கிட்டு நீங்கள் rasam வச்சு பாருங்க. rasam ரெண்டு நாளானாலும் கெடாது, நம்ம சூடு பண்ணவே தேவையில்ல. பாருங்க, ஒரு பக்கம் மட்டும் நல்லா கொதிய வருது பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மறுநாள்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்குலாம் அந்த மாதிரி வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. Video ரொம்ப வாசனையாக இருக்குது.